திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட நாள் அனுசரிக்கும் விதமாக டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை உறுதிமொழி ஏற்றப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட நவம்பர் 26ஆம் தேதி ஆண்டுதோறும் தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் தலைமையில் திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை காங்கிரஸ் கமிட்டி திருவள்ளூர் வடக்கு மாவட்ட தலைவர் துரை சந்திரசேகர் தலைமையில் கட்சியின் நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜோசி பிரேம் ஆனந்த், மாநில செயலாளர் அஸ்வின் குமார் உள்ளிட்ட திரளான கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சட்டத்துடைய முகப்புரையை அதில் கொடுக்கப்பட்டுள்ள ஷரத்துக்களை பார்க்கும்போது இந்தியாவிலே இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில் மத்தியிலே ஆளுகின்ற பிஜேபி அரசு அந்த அரசியல் சட்டத்திற்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றதை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லும் விதமாக இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சி இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகிறது. அந்த வகையிலே வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நாங்கள் அனைவரும் ஓர் உறுதிமொழியை சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசை அமைத்திட உறுதி பூண்ட சமூக பொருளாதார அரசியல் நீதி எண்ணத்தில் வெளிப்படுத்துதலில் நம்பிக்கையில் பற்றுறுதியில் வழிபடுதலில் சுதந்திரம் தகுதி நிலையிலும் வாய்ப்புரிமையிலும் சமநிலை பெறவும் அதை அவர்கள் யாரிடத்திலும் மேம்படுத்தவும் தனிநபர் கண்ணியம், நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு கொண்ட சகோதரத்துவம் பெற்றிட இன்றைய நாளில் உறுதி செய்கிறோம்.
Yeah.